இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம், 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 இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இறை அன்பினை விட்டு அகன்றோமா? மறை உண்மையின் தெளிவை அடைந்தோமா? இறை அன்பினை விட்டு அகன்றோமா? மறை உண்மையின் தெளிவை அடைந்தோமா? முறை தவறி விழும் பிறர் வழி நடந்து நிறைவாழ்வை தினமும் இழந்தோமா? இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம், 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 இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். நம் வாழ்வினில் மனிதத்தை மறந்தோமா? அவர் புனிதத்தை விலக்கிச் சென்றோமா? நம் வாழ்வினில் மனிதத்தை மறந்தோமா? அவர் புனிதத்தை விலக்கிச் சென்றோமா? இறையாட்சியிலே மறை சாட்சிகளாய் நாம் இயேசுவை பின்பற்றி நடந்தோமா? இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம்.
ஜூலை மாதம் 26ஆம் தேதி, பொது காலத்தின் 16ஆம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
விடுதலை பயணம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 3 முதல் 8 முடிய. அந்நாட்களில் மோசே மக்களிடம் வந்து ஆண்டவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் விதிமுறைகளையும் அறிவித்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக, ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று விடையளித்தனர். மோசே ஆண்டவரின் வாக்குகள் அனைத்தையும் எழுதி வைத்தார். அதிகாலையில் அவர் எழுந்து மலை அடிவாரத்தில் ஒரு பலிபீடத்தையும் இஸ்ரேலின் 12 குலங்களுக்காக 12 தூண்களையும் எழுப்பினார். அவர் இஸ்ரேல் மக்களின் இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர். மாடுகளை நல்லுறவு பலிகளாகவும் ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து களங்களில் விட்டு வைத்தார். மறுபாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார். அவர் உடன்படிக்கையின் ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள், ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இவ்வனைத்து வார்த்தைக்கும் இணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 24 தொடங்கி 30 முடிய. அக்காலத்தில் இயேசு எடுத்துரைத்த வேறு ஒரு உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆள்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை விதைத்தீரல்லவா? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும் போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள். கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, எந்த ஒரு உடன்படிக்கையும் அது மனிதர்களுக்கிடையேயானதாக இருந்தாலும் சரி, அல்லது கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயானதாக இருந்தாலும் சரி, அது விருந்தில் நிறைவடைய வேண்டும் என்பது ஒரு நியதி. ஈசாக்கு அபிமெலேக்கோடு உடன்படிக்கை செய்து கொண்ட பின்பு ஈசாக்கு அபிமெலேக்குக்கு விருந்து அளித்தது குறித்து நாம் வாசிக்கின்றோம். தொடக்க நூல் 26 இறைவசனம் 30. அதே போல யாக்கோபு லாபான் இடையேயான உடன்படிக்கையின் இறுதியிலும் விருந்து பரிமாறப்பட்டது. தொடக்க நூல் 31 இறைவசனம் 54. இதுவே ராட்டிபிகேஷன் ஆஃப் the covenant என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது விருந்தின் வழியாகவே உடன்படிக்கை செயலாக்கத்திற்கும் நிறைவிற்கும் வருகிறது. இறைவன் இஸ்ராயேல் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையிலும் இது பின்பற்றப்பட வேண்டும் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. இன்று நாம் கொண்டாடும் திருமணம் என்பது கூட ஒரு புதிய உடன்படிக்கை தான். இந்த உடன்படிக்கை கொண்டாட்டத்தில் விருந்தின் பங்கு நாம் அனைவரும் அறிந்ததே. அன்பிற்குரியவர்களை, பழைய ஏற்பாடின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது உடன்படிக்கையின் நிறைவான இவ்விருந்தில் இரண்டு அம்சங்கள் உண்டு. முதலாவதாக பலிப்பொருள் ஒன்று வெட்டப்பட்டு அதன் இரத்தம் சிந்தப்பட வேண்டும். இரண்டாவதாக அந்த பலிப்பொருள் உணவாக சமைக்கப்பட்டு உடன்படிக்கையில் பங்கேற்கும் இரு தரப்பினரும் அதை உண்ண வேண்டும். இறைவன் இஸ்ராயேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டு நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் கடவுள் என்ற உரிமையை அவர்களுக்கு கொடுத்தார். மேலும் 10 கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து அதை அவர்கள் கடைபிடித்து இணக்கத்தோடு வாழ வேண்டும் என்ற கடமையையும் கொடுத்தார். இந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும் விதமாக பலி செலுத்தப்பட்டு விருந்து படைக்கப்பட்டது. இந்த விருந்தில் பலிப்பொருள் வெட்டப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டது குறித்து பேசுவதே இன்றைய முதல் வாசகம். மாடுகளை நல்லுறவு பலிகளாக ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து கலங்களில் விட்டு வைத்தார், மறு பாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இதைத் தொடர்ந்து அவர்கள் விருந்தில் பங்கெடுத்தது குறித்தும் தொடர்ந்து வரும் வசனங்களில், அதாவது 24:11 நாம் வாசிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, திருப்பலி என்பது புதிய உடன்படிக்கை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. புதிய உடன்படிக்கையாம் திருப்பலியில் மேற்கண்ட இரண்டு அம்சங்களும் உண்டு. முதலாவதாக பாவ கழுவாயாக இயேசுவின் இரத்தம் இங்கு சிந்தப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் பல்வேறு பலிகளில் ஆட்டுக்குட்டிகளின் இரத்தம் சிந்தப்பட்டது. இப்புதிய உடன்படிக்கையிலோ என்றென்றைக்கும் பொருந்தும் வகையில் இயேசுவின் இரத்தம் ஒரே முறையாக சிந்தப்பட்டது. எபிரேய நூலாசிரியர் கிறிஸ்து பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டு கிடாய்கள், கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தம் அல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே ஒரு முறை தூயகத்திற்குள் சென்று எக்காலத்திற்கும் என அதை படைத்து நமக்கு என்றும் உள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார் என்று சொல்கின்றார். எபிரேயர் 9:12. இரண்டாவதாக, இந்த புதிய உடன்படிக்கையில் இயேசு தன் உடலையே உணவாக படைக்கின்றார். விருந்திற்கு நம்மை அழைப்பவரும் அவரே, விருந்தை பரிமாறுபவரும் அவரே, விருந்தின் பலிப்பொருளும் அவரே. இப்படிப்பட்ட புதிய உடன்படிக்கை இயேசு ஏற்படுத்தியதன் நோக்கம் கடவுளுக்கும் நமக்கும் இடையேயான உணர்வு பிணைப்பும் உறவு இணைப்பும் ஆழமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே. புதிய உடன்படிக்கையாம் திருப்பலியில் இயேசு தன்னை பலியாக்குவதன் நோக்கம் நாம் புதிய மனிதர்களாக மாற வேண்டும் என்பதற்காகவே. அன்பிற்குரியவர்கள், இறைவனோடு உள்ள உறவில் நாம் இன்னும் உயர வேண்டுமெனில், இறையுறவின் வெளிப்பாடான உடன்படிக்கையின் பங்காளிகளாக நாம் மாற வேண்டுமெனில், நாம் நம் தரப்பில் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை இன்றைய நற்செய்தி அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. நமக்குள் இறைவனால் ஊன்றப்பட்டிருக்கும் புண்ணியங்களாம் விதைகளை நாம் கவனத்தோடு வளர்த்தெடுப்பதும், நம் கவனமின்மையால் நமக்குள் தீயோனால் விதைக்கப்பட்ட களைகளை களைந்தெறிவதுமே அக்காரியம். ஜெபம். இறைவா, புதிய உடன்படிக்கை வழியாக நீர் எம் நிலைக்கு இறங்கி வரும் வேளையில் நாங்களும் உம் நிலைக்கு உயர முயல வரம்தாரும். ஆமேன்.
என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.
என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.
இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் இயேசு.
இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் இயேசு. இயேசு
என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.
உயிரினை அளித்திடும் திருவுடலாம், உறவினை வளர்த்திடும் இறை உடலாம், பிணிகளை நீக்கிடும் கனிகளை கொடுத்திடும் மாபரன் இயேசுவின் உயிருடலாம்.
உயிரினை அளித்திடும் திருவுடலாம், உறவினை வளர்த்திடும் இறை உடலாம், பிணிகளை நீக்கிடும் கனிகளை கொடுத்திடும் மாபரன் இயேசுவின் உயிருடலாம்.
அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள் என்றே அன்புடன் அழைக்கின்றார் இயேசு இயேசு. என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.
பாவங்கள் கழுவிடும் திரு ரத்தமாம், பரகதி சேர்த்திடும் இறை ரத்தமாம், அன்பிலும் பண்பிலும் அருளிலும் வளர்த்திடும் ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தமாம்.
பாவங்கள் கழுவிடும் திரு ரத்தமாம், பரகதி சேர்த்திடும் இறை ரத்தமாம், அன்பிலும் பண்பிலும் அருளிலும் வளர்த்திடும் ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தமாம். அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள் என்றே அன்புடன் அழைக்கின்றார் இயேசு இயேசு.
என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.
என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.
இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் இயேசு.
இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் இயேசு இயேசு. என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து.